அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
தனிமையை ஏற்படுத்தும் சில விஷயங்களை பற்றி இப்போது நாம் பேசுவோம். முதலாவதாக, நாம் பிறரால் புரிந்து கொள்ளப்படுவதில் ஆர்வத்தோடு இருப்பது. நம்மை பற்றி பிறர் சரியாக புரிந்து கொள்வதாக நினைப்பது. <laughs> நம்மை பிறர் விரும்பாவிட்டால் நமக்கு 3 தலைகள் உள்ளதாக எண்ணுவது. பிறரை போல் நாம் இல்லாததை நினைத்து எப்போதும் வருத்தப்படுவது. ஆனால் நான் நானாக இருப்பேன், அதில் சுதந்திரத்தை நான் விரும்புவேன். தேவும் நானும் அப்படி இருக்க சில காலமானது. ஆனால் பல ஆண்டுகளுக்கு முன்பே அதை நாங்கள் சரி செய்தோம். தேவும் நானும் மணமுடித்த பிறகு உள்ள ஒரு அருமையான விஷயம், நாங்கள் நாங்களாக இருப்பதில் ஒருவருக்கொருவர் மிகவும் சுதந்திரமாக இருந்தோம். என் பருமனான தோற்றத்தை தேவ் விரும்புவார். அவர் சொல்வார், அதுதான் முந்தைய நெருப்பு, அதனால் தான் உன்னை மணமுடித்தேன். நான் நானாக இருப்பதை அவர் அனுமதித்தார். அதை நேசிக்கிறேன். அது மகத்தானதல்லவா? உங்கள் வாழ்வில் அப்படி நீங்கள் இருக்க விரும்பினால் அதை பெறுவதற்கான ஒரு சிறந்த வழி, பிறரது வாழ்வில் அதை விதையுங்கள். இங்கிருந்து நீங்கள் வீட்டுக்கு சென்றதும் முதல் காரியமாக அந்த விதைப்பந்தை சுழல விடுங்கள். உங்கள் வாழ்வில் பிறர் கொண்டுள்ள வேறுபாடுகளை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஒரே ஒரு விதை, அது உங்களிடம் இல்லாவிட்டாலும் பரவாயில்லை. அப்போஸ்தலர் அதிகாரம் 7 நேசிக்கிறேன். அதை மீண்டும் சொல்ல மாட்டேன், ஏனென்றால் இன்று அநேக விஷயங்களை உங்களோடு நான் பகிர உள்ளேன். அப்போஸ்தலர் அதிகாரம் 7. மோசே தன்னுடைய சகோதரருக்கு உதவ விரும்பினான். அவர்கள் அவனுக்கு எதிராக இருந்து நீ என்ன செய்வதாக நினைக்கிறாய் என்று கேட்டார்கள். அது வசனம் 25 என்று நினைக்கிறேன். அது சொல்கிறது, அவர்களை ரட்சிக்க தேவன் தன்னை பயன்படுத்துகிறார் என்பதை தன்னுடைய சகோதரர் அறிந்து கொள்வார்கள் என்று அவன் நினைத்தான். அவர்களோ அதை அறியவில்லை. அவர்களுக்கு உதவ தேவன் தம்மை அழைத்ததை அவர்கள் புரிந்து கொள்வார்கள் என்று நினைத்தான். ஆனால் அவர்கள் அதை புரிந்து கொள்ளவே இல்லை. என் வாழ்வில் போதிப்பதற்கான அழைப்பு வந்தது. அப்போது என் நண்பர்கள் மகிழ்ச்சி அடைந்தார்கள். ஆனால் நான் அவ்வளவு மகிழ்ச்சியாக இல்லை. நான் சென்ற இடங்களில் எல்லாம் நான் மறுக்கப்பட்டேன். நீ அதை செய்யக்கூடாது, நீ யார் என்று நினைக்கிறாய், நீ ஒரு சாதாரண பெண். ஆமா, அது சரிதான். பிறகு தேவனிடம் சொன்னேன், நான் ஒரு பெண். அது எனக்கு தெரியாது நினைக்கிறியா? என் நண்பர்களை இழந்தேன். திருச்சபையை விட்டு என்னை வெளியேற சொன்னார்கள். என்னை பற்றி நினைத்து பிறர் மகிழ்வார்கள் என்று நினைத்தேன். அநேக நேரங்களில் உங்கள் வாழ்வில் மகத்தான விஷயங்கள் நிகழ்ந்தால் எல்லோருமே அதில் மகிழ்ச்சியாக இருக்க மாட்டார்கள். அது வேண்டாதது அல்லவா?
அதன் ஒரு பகுதி பொறாமை, அதன் ஒரு பகுதி குறை காணுதல். ஆனால் நமக்கு தேவையானவற்றை பிறர் வழங்குவார்கள் என்று நாம் எதிர்பார்க்க கூடாது. நாம் தேவனிடம் கேட்டு அதை பெற வேண்டும். நமது முயற்சியால் அதை பெற வேண்டும். உங்கள் இருதயம் சரியாக இருந்தால், தேவனிடம் உங்களுக்கு சமாதானம் இருந்தால், பிறர் உங்களை புரிந்து கொள்வதை பற்றி நீங்கள் அதிகமாக கவலைப்பட மாட்டீர்கள். இன்னொரு விஷயம், இயேசுவை பற்றி நான் மிகவும் நேசிப்பது, விரும்புவது, எண்ணுவது, அது எபிரேயர் 4 பதிவு செய்யப்பட்டுள்ளது. நம்மை புரிந்து கொள்ளும் தலைமை ஆசாரியர் உள்ளார். தேவனிடம் கிருபை உள்ளது. என்னை எப்போதும் பற்றிக் கொள்பவர் உள்ளார். அவர்தான் இயேசு. அது அருமை அல்லவா? எனது விசித்திரமான பண்பு தேவனுக்கு புரியும். என்னை பற்றி நான் விரோதமாக நினைப்பேன். என் வாழ்வு முழுவதும் அப்படியே நான் கழித்தேன். பிறரோடு நான் அனுசரித்து போக மாட்டேன். இப்போது என் தனித்தன்மையை நான் அறிந்துள்ளேன். ஆமென். இன்று உங்களில் ஒருவர் உங்கள் மீதே அன்பு வைக்க தொடங்குங்கள். இதை நான் ஏன் கூறுகிறேன் என்றால், உங்களை பற்றி அதிகமாக யோசிப்பதை முதலில் நிறுத்துங்கள். நான் அப்படி இல்லை, இப்படி இல்லை, நான் இப்படி இருந்திருக்கணும், அப்படி இருந்திருக்கணும். நீங்கள் நீங்களாகவே இருங்கள். நீங்கள் எங்க இருக்க வேண்டுமோ அங்கு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் தேவனுக்கு நன்றி சொல்லுங்கள், நீங்கள் இருந்தது போல் இல்லை. நீங்கள் போக வேண்டிய பாதையில் தான் இருக்கிறீர்கள். உங்களோட நேரம் செலவிடுங்கள். உங்களை கொண்டாடுங்கள். இயேசு குடும்பத்தினர் அவரை புரிந்து கொள்ளவில்லை. அவரது சகோதரர்கள் அவரிடம் நெருங்கி பழக தயங்கினார்கள். அவர்கள் இப்படி நினைத்திருக்கலாம், நீ எல்லா இடங்களையும் ஒரே விஷயத்தை தான் சொல்ற, சில அற்புதங்களை நீ செஞ்சா மட்டும் போதுமா? ஆம், என் குடும்பத்தினர் என்னை புரிந்து கொள்ளவில்லை. என் நெருங்கிய உறவினர் என்னை புரிந்து கொள்ளவில்லை. தேவ் குடும்பம் அப்படி நினைக்கவில்லை. தூரத்து உறவினரும் அப்படி நினைக்கவில்லை. யாரும் என்னை புரிந்து கொள்ளவில்லை. அது ஏன் தெரியுமா? நான் விசுவாசிப்பது இதுதான். சாத்தான் நமக்கு எதிராக பயன்படுத்தும் ஒரு மகத்தான கருவி உள்ளது. தேவனின் அழைப்பை நாம் பெறாமல் இருப்பதற்காக அவன் பயன்படுத்தும் அந்த கருவிதான் மறுப்பு. மறுப்பை விட வலியை தருவது வேறு எதுவும் இருக்க முடியாது. நாம் ஏற்றுக்கொள்ளப்படுவதையே நாம் விரும்புகிறோம். எபேசியர் சொல்வதை நான் நேசிக்கிறேன். பிறரால் ஏற்றுக்கொள்ளப்படவே நாம் இருக்கின்றோம். இன்று தேவன் நம்மை ஏற்கிறார். உங்களை அவர் நேசிக்கிறார். அடுத்து ஏசாயா 53 வசனம் 3 பார்ப்போம். அதை நான் நீண்ட நாட்களாக பார்க்கவில்லை. இன்று காலையில் தான் பார்த்தேன். அப்போது நான் நினைத்தேன், என்ன ஒரு வேத வசனம் என்று. இயேசு நமக்கு செய்த எல்லாவற்றையும் மனதில் வைக்கும்போது அவர் நமக்காக சுமந்தார், நம் இடத்தை எடுத்துக்கொண்டார்.
இது வல்லமையான ஒரு வேத பகுதி. ஏசாயா 53 வசனம் 3, அவர் அசட்டை பண்ணப்பட்டவரும் மனிதரால் புறக்கணிக்கப்பட்டவரும் கவலை நிறைந்தவரும் பாடு அனுபவித்தவருமாய் இருந்தார். அவரை விட்டு நம்முடைய முகங்களை மறைத்து கொண்டோம். அவர் அசட்டை செய்யப்பட்டு இருந்தார், அவரை நாம் மதிக்காமல் போனோம். வாவ்! அவர் நம்மை பற்றுகிறார். அவர் நமக்காகவே எல்லாவற்றையும் வைத்துள்ளார். அவற்றை நாம் ஏற்பதற்கு விரும்புகின்றார். அவற்றால் நாம் பாதிக்கப்பட மாட்டோம். நான் சொல்வது புரிகிறதா? அவற்றை நாம் எந்த காரணத்தை கொண்டும் தவிர்க்க கூடாது. அதில் உள்ள உண்மையை வேதம் சொல்கிறது. மக்கள் என்னை மறுத்தால் அவர்கள் கிறிஸ்துவை மறுப்பதாக அர்த்தம். ஏனென்றால் அவர்தான் என்னை அனுப்பியுள்ளார். உங்களுக்கு தெரியுமோ இல்லையோ, நீங்கள் ஒரு இனிமையான மனிதர் என்று தேவன் நினைக்கிறார். அவர் உங்களோடு இருக்க விரும்புகிறார். அவர் உங்கள் முகத்தை பார்ப்பதில் களைப்படைய மாட்டார். இன்று இது குறித்து நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போது விலக்கப்படுவதை பற்றி நான் பேசப்போகிறேன். தனிமை என்பதன் உள்ளர்த்தம் நாம் விலக்கப்படுவதாகும். நமக்கு யாரும் இல்லை என்பதாகும். இந்த கூட்டங்களில் நான் பலமுறை கூறியிருக்கிறேன், எதற்கும் ஒரு தொடக்கம் உண்டு, ஒரு மத்தியம் உண்டு, ஒரு முடிவு உண்டு. எப்போதும் தொடக்கம் ஒரு பரவசமாக இருக்கும். அது கடைசி வரை நம்மில் இருந்தால் அது ஒரு மகத்தான உணர்வாகும். விருப்பமில்லாத ஒன்று குளியலறையை சுத்தம் செய்வது. என் கடன் சுமைகள் ஒருபுறம் இருந்தன. வாவ்! போதுமான அளவு என் உடல் எடையும் குறைந்தது. வாவ்! முடிவில் என் பிள்ளைகள் உயர்கல்வி படிப்பை முடித்தனர். தேவனுக்கு நன்றி, என் பிள்ளைகளை நன்றாக வளர்த்தேன். ஒரு வழியாக நம்மில் அநேகம் பேர் நடுவில் உள்ள பகுதியில்தான் அதிக நேரத்தை செலவிடுகிறோம். <laughs> நடுவில் உள்ள பகுதியெல்லாம் மோசமானதல்ல. சில நேரம் அது குழப்பமாக இருக்கும். நான் நடுவில் என்று சொல்வதன் அர்த்தம் உங்களில் எவ்வளவு பேருக்கு புரிகிறது? சந்தோஷம். அந்த பகுதியில் நாம் விரும்பியபடி நாம் இருக்க மாட்டோம். நாம் இருக்க வேண்டிய இடத்தில் நாம் இருக்க மாட்டோம். அந்த நேரத்தில் எங்காவது ஒரு இடத்தில் நாம் இருப்போம். நீங்கள் பின்னும் செல்ல முடியாது, முன்னும் செல்ல முடியாது. அப்போது தேவனிடம் தடைப்பட்டு இருப்போம். அவர் படகில் உறங்குவதைப் போல நாம் நினைப்போம். அப்போது நாம் செய்யும் காரியங்கள் பிறருக்கு பிடிக்காது. <laughs> இன்று என்னோடு நீங்கள் இருக்கிறீர்கள்.
நாம் கருவிலிருந்தே தேவனிடமிருந்து நாம் அழைப்பை பெற்றிருக்கிறோம். நமது பாதையை தேவன் ஏற்கனவே திட்டமிட்டு அமைத்துள்ளார். அதன் அர்த்தம் தேவன் அவர் பங்கை ஏற்கனவே தீர்மானித்து இருக்கின்றார். மேலும் நமக்கான ஒரு நல்ல வாழ்வை அவர் ஏற்கனவே முடிவு செய்துள்ளார். தேவன் ஏற்கனவே அதை தீர்மானித்துள்ளார். நாம் நல்ல வாழ்வு வாழ அவர் தீர்மானம் செய்துவிட்டார். நாம் செல்ல வேண்டிய பாதையை தமது வார்த்தை மூலம் அவர் தெரிவித்திருக்கிறார். நீங்கள் அந்த பாதையில் நடந்தால் உங்கள் வாழ்க்கையில் தேவனின் விருப்பப்படி இருப்பீர்கள். ஆனால் நடக்கக்கூடிய எல்லா காரியங்களும் உடனே நடந்து விடாது. ஏனென்றால் நாம் தேவனின் விருப்பப்படி அதை செய்ய வேண்டும். நடுப்பகுதியில் நாம் செயல்பட வேண்டிய ஒரு விஷயம், கவனமாய் கேளுங்கள், அதை நாம் கைவிடக்கூடாது. அதற்கு தேவையான தாலந்தையும் பலத்தையும் பரிசுத்த ஆவி நமக்கு வழங்கும். அதை எல்லோரும் செய்யலாம். எதையும் கைவிடுவது இந்த உலகில் சுலபமான ஒரு விஷயம். தொடக்கத்திலிருந்து அதை முடிவு வரை செய்வது வேறு ஒரு விஷயமாகும். அது பகல் நேர வெளிச்சத்திலும் நம்மை பயமுறுத்துவதாகும். இந்த உலகில் அநேக மக்களுக்கு பரவசமான வாழ்க்கை வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் அது கடினமாக இருப்பதால் அதை பாதியில் கைவிடுகிறார்கள். நான் மறுக்கப்பட்டேன், தவறாக நடத்தப்பட்டேன், நிராகரிக்கப்பட்டேன். உங்கள் முன்னால் சிலர் நின்றபடி எங்களுக்கு மகத்தான வாழ்க்கை உள்ளதென்றும் எங்கள் கனவு நிஜமானதென்றும் சொல்வது சரியல்ல. இப்போது எல்லா விஷயங்களும் எனக்கு நல்லபடியாக உள்ளன. எனக்கு கிருபை உள்ளது. எனக்கு 4 பிள்ளைகள் இருக்கிறார்கள். அவர்களை நன்றாக வளர்த்து ஆளாக்கிவிட்டேன். தேவனுக்கு நன்றி. நான் திருமணம் செய்து 47 ஆண்டுகளாகிறது. சில விஷயங்களில் நான் பைத்தியமாவேன். என் 2 பிள்ளைகளுக்காக எவ்வளவுதான் விட்டுக் கொடுப்பது? என்னுடைய 4 பிள்ளைகளில் 3 பேர் பேராசை உள்ளவர்கள். அவர்களை சமாளிப்பது மிகவும் கடினம். அவர்களில் 2 பிள்ளைகள் வீட்டை விட்டு வெளியேறி சுயமாக வாழ்வார்கள் என்று நான் நினைக்கவே இல்லை. அந்த 2 பிள்ளைகளில் ஒருவன் எங்கள் ஊழியத்தின் CEO-வாக இருக்கிறான். அதில் இன்னொருவன் எனக்கு உதவியாளராக இருக்கிறான். உண்மை சொல்லவா, நான் எதையும் வழங்காவிட்டாலும் அந்த 2 பிள்ளைகளிடம் நம்பிக்கை நிறைய உள்ளது. பிள்ளைகளை வளர்ப்பதில் பொதுவாக சில பிரச்சனைகள் வரும். நாம் நல்ல பெற்றோர் என்ற முறையில் நம் பிள்ளைகள் வேண்டும் என்று கேட்பதை நாம் எப்போதும் மறுப்போம். அது அவர்களுக்கு நாம் செய்யும் நன்மையாகும். ஆனால் அவர்கள் நம் மீது வெறுப்போடு இருப்பார்கள், நம்மிடம் பேசவும் மாட்டார்கள்.
அதன் அடிப்படை தனிமை உணர்வாகும். ஒரு தலைவராக இருப்பதிலும் தனிமை உள்ளது. ஏனென்றால் எல்லோரும் விரும்பும்படியான ஒரு முடிவை நம்மால் எடுக்க முடியாது. அது சாத்தியமில்லை. நீங்கள் செய்வது பற்றி எனக்கு கவலை இல்லை, நீங்கள் பாடுவது பற்றி எனக்கு கவலை இல்லை, நீங்கள் வேறு ஒரு பாடலை பாடியிருக்கலாம் என்று கூட நினைப்பார்கள். <laughs> உங்கள் வாழ்வு முழுவதும் எப்போதும் எல்லா மக்களையும் மகிழ்ச்சியாக வைத்திருக்க நீங்கள் விரும்பினால் நீங்கள் பைத்தியமாவீர்கள். உங்களுக்கு நரம்பு தளர்ச்சி ஏற்படும். நாம் செய்ய வேண்டிய காரியம் இரண்டு உள்ளது. தேவனை திருப்திப்படுத்துவோம், நம் இருதயத்தை பின்பற்றுவோம். நீங்கள் எல்லோரையும் திருப்திப்படுத்த விரும்பினால் அதை முழுவதும் நிறைவேற்ற முடியாது. அந்த நடைமுறையில் நீங்கள் தோற்பீர்கள். தனிமையில் பலவிதங்கள் உள்ளன. நான் விசுவாசிப்பது என்னவென்றால், முழுமையாக நிறைவோடு உள்ள மக்களை விட தனிமையில் உள்ள மக்களே இந்த உலகில் அதிகமாக இருக்கின்றார்கள். நான் வன்மையாக கண்டிக்கும் ஒரு விஷயம், பிறர் நம்மை விரும்பவில்லை என்பதற்காகவும், பிறர் நம்மை ஏற்கவில்லை என்பதற்காகவும், பிறர் நம்மை அங்கீகரிக்கவில்லை என்பதற்காகவும் எல்லா நேரமும் நாம் துக்கத்தோடு இருக்கக்கூடாது. இயேசு சிலுவையில் இருந்தபொழுது தனிமையை உணர்ந்தார். என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர்? ஆனால் நம்மை அவர் கைவிடாததைப் போல் தேவனும் அவரை கைவிடவே இல்லை. சில நேரங்களில் தேவனின் பிரசன்னம் நமக்கு கிடைக்காது. அது வேடிக்கை அல்ல. கெத்செமனே தோட்டத்தில் அவர் வேதனையான நேரத்தில் இருந்தபோது தமது வாழ்வை அழிக்க நினைக்கும் மக்களுக்காக ஒரு மணி நேரம் அவர் ஜெபித்தார். <laughs> யூதாஸ் அவருக்கு துரோகம் இழைத்தான். பேதுரு மறுதலித்தான். ஏன் தெரியுமா? அவர் அதை செய்யும் போது நம்மாலும் அதை செய்ய முடியும். அவர் அதை கடந்து சென்றதைப் போல நம்மாலும் எதையும் கடக்க முடியும். மறுபுறம் அதில் நாம் வெற்றியும் பெற முடியும். கவனியுங்கள், இயேசு பலவற்றை கடந்தார். ஆனால் இன்று அவர் எங்கே உள்ளார் என்பதை நாம் நினைக்க வேண்டும். கவனிக்கிறீர்களா? கடைசி வரை அவர் அதை செய்தார். அவர் சொன்னார், அது முடிந்தது. வாவ்! அது ஏன் தெரியுமா? நம்மிடம் என்ன இருந்தாலும் அதை தேவன் வெளிப்படுத்துவார். அது நமக்கு உதவும். அப்போது நம்மால் இப்படி சொல்ல முடியும், நான் அதை செய்தேன் என்று. தேவும் நானும் மணமுடித்து 47 ஆண்டுகள் ஆகின்றன. அது பற்றி நான் மிக பெருமைப்படுகிறேன். நாங்கள் மாறுபட்டு இருந்ததால் அது சுலபமாக இல்லை, இருந்தாலும் அது நடந்தது. ஆமேன். அதை நாங்கள் செய்தோம்.
உங்களிடம் சில கதைகள் சொல்கிறேன். நான் முதலில் என்னை சந்தித்தவரை மணந்தேன். ஏனென்றால் நான் தவறாக நடத்தப்பட்டதால் வேறு யாரும் மணக்க முன்வர மாட்டார்கள் என்று நினைத்தேன். மேலும் அந்த முதல் நபர் என்னிடம் ஆர்வத்தோடு சொன்னார், நான் மணப்பேன் என்று. நாம் மணமுடிப்போம் என்று கூறினார். ஆனால் அது சரியாக வராது, சரியாக பலன் தராது என்று என் இருதயத்தின் உள்ளே ஒரு எண்ணம் இருந்தது. தனிமையாக ஏமாற்றத்தோடு வாழ்பவர்கள் ஏமாற்றமான காரியங்கள் செய்வார்கள். அநேக நேரங்களில் விவேகமற்ற காரியங்களே செய்வார்கள். நான் தனிமையில் இருந்தேன். <laughs> அதனால்தான் இன்று உங்களிடம் அதை பற்றி பேசுகிறேன். ஒருவரோடு நாம் இருப்பதால் நாம் தனிமையாக இருக்க மாட்டோம் என்பதற்கு எந்த உத்தரவாதமும் இல்லை. இன்று என்னோடு தானே இருக்கிறீர்கள். நீங்கள் யாரையாவது மணப்பீர்கள், அவர்கள் உங்களை மகிழ்ச்சியாக வைத்திருப்பார்கள் என்று நினைப்பீர்கள். உங்களை பற்றிய மகத்தான எண்ணம் அவர்களுக்கு இருப்பதாக கருதுவீர்கள். அவர்கள் எப்போதும் உங்களோடு இருப்பார்கள். ஆனால் முடிவாக நான் உணர்ந்த ஒரு விஷயம் இதுதான். என்னை மகிழ்ச்சியாக வைத்திருக்கும் பொறுப்பை தேவனுக்கு நான் வழங்க முடியாது. நீங்களும் நானும் கையாளும் விஷயங்கள் தேவனுக்கும் நமக்கும் இடையிலானது. உங்களுக்கு தேவைப்படும் எல்லாவற்றையும் வழங்க தேவன் யாரையும் அபிஷேகித்திருக்க மாட்டார். அதுவே அவர் விருப்பம். நீங்கள் விரும்புவது எல்லாம் செய்வதற்கு இந்த பூமியில் யாரையும் தேவன் அபிஷேகித்திருக்க மாட்டார். சில நேரங்களில் காரணத்தோடு அவர் உங்களுக்கு ஏமாற்றம் தருவார். அந்த மக்கள் தாங்களே பிறருக்கு ஆதாரம் என்று நினைப்பதால் அந்த ஆதாரத்தை தேவன் அவர்களிடமிருந்து விலக்குவார். நான் ஒருவரை மணமுடித்தேன். அவர் மிக அழகாக இருப்பார். ஆனால் அவர் ஒரு குற்றம் செய்பவர், மேலும் பொய்யர், சோம்பலானவர், ஆனால் அழகானவர். உங்களில் எவ்வளவு பேர் அழகான விஷயங்களை விரிவாக செய்யலாம் என்று நினைக்கிறீர்கள்? இதில் நாம் எல்லோரும் ஒன்றுபடுவோம். ஆமென். <laughs> அது ஆண்களுக்கும் உரியதாகும். எவ்வளவு ஆண்கள் அழகாக தோற்றமுள்ள பெண்களிடம் சிக்கி உள்ளார்கள் தெரியுமா? அது ஒரு இரவு பயங்கரம். ஒரு எளிமையான பெண்ணோடு நீங்கள் மேன்மையாக இருக்க முடியும்.
அவரை நான் மணந்தேன். அவர் அழகானவர். வெளிப்படையாக சொல்கிறேன், அவர் ஒரு நடுக்கமானவர். நாங்கள் புதிய மெக்சிகோவுக்கு சென்றோம். ஒரு ஹோட்டல் அறையில் தங்கினோம். அவர் எப்போதும் வெளியில் இருப்பார். இரவில் நான் ஐஸ்கிரீம் சாப்பிடுவேன். 30 நாளில் என் எடை 30 பவுண்டு அதிகரித்தது. அதற்கு காரணம் தனிமை. கவனியுங்கள், நீங்கள் தனியாக இருந்தால் வசதியான உணவை தேடாதீர்கள். எல்லா வசதியும் உள்ள தேவனிடம் செல்லுங்கள். அதை செய்யுங்கள். வசதியாக ஷாப்பிங் செய்யாதீர்கள். எல்லா வசதியும் உள்ள தேவனிடம் செல்லுங்கள். ஆமென். இந்த நீதியை வழங்கிட எனக்கு 4 மணி நேரம் தேவைப்படுகிறது. நாங்கள் அந்த ஹோட்டலில் இருந்தோம். 2 வாரங்கள் கழிந்தது. ஒரு இரவு கூட அவர் வரவில்லை. நியூ மெக்சிகோவில் அவர் என்னை விட்டுவிட்டு சென்று விட்டார். அப்போது எனக்கு வயது 18. வீடு திரும்புவதற்கு கூட என்னிடம் பணமில்லை. எனக்கு தெரிந்த ஒருவரை நான் அழைத்தேன். பஸ் டிக்கெட் வாங்க அவர் எனக்கு $80 கொடுத்தார். எனக்கு உதவுமாறு என் பெற்றோர்களை நான் அழைக்கவே இல்லை. ஏனென்றால் என் தந்தையை பற்றி எனக்கு தெரியும். அவரிடம் எதையாவது எதிர்பார்த்தால் அதற்கான விலையை கொடுக்க வேண்டும். அதை அவர் மீண்டும் அதை என்னிடம் எதிர்பார்ப்பார். பிறகு கலிபோர்னியாவில் ஓக்லாண்டுக்கு சென்றேன். அதை அவர் ஒரு முறை உனக்கு செய்த பின்பு நீ எதற்காக திரும்பி செல்ல வேண்டும்? நன்றாக கவனியுங்கள் சகோதரிகளே, என்னிடம் பேசுங்கள். அவர் திரும்பி வந்தார். என்னை மன்னித்து விடு, உன்னை நான் மிகவும் நேசிக்கிறேன், எனக்கு இன்னும் ஒரு வாய்ப்பு தரக்கூடாதா? நான் எவ்வளவு முறை அதை செய்திருப்பேன் என்று உங்களுக்கு தெரியுமா? <laughs> நான் கர்ப்பிணியாக இருக்கும்போது 2 வீடுகளுக்கு அப்பால் அவர் வேறு ஒரு பெண்ணுடன் வாழ்ந்து வந்தார். தினமும் காலையில் நான் வேலைக்கு போவேன். அவர்களது வீட்டை கடந்து வேகமாக காரில் செல்வேன். அப்போது நான் நிறை மாத கர்ப்பிணி. எனவே எனக்கு தெரியும் தனிமை என்ன என்பதும் தனிமையின் உணர்வு. அந்த நேரத்தில் நான் செய்த எந்த ஒரு காரியமும் எந்த விதத்திலும் எனக்கு பலன் தரவே இல்லை. ஆனால் இன்று இங்கே உள்ளேன். அதுதான் இன்றைய நற்செய்தி. இந்த விஷயங்களை உங்களிடம் நான் சொல்வதற்கு காரணம், இன்று இங்கே உள்ளேன், அதையும் நடுவிலிருந்து செய்தேன். நீங்கள் எந்த விதமான நடுப்பகுதியில் இருக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியாது. எனக்கு மகன் பிறந்த பிறகு ஆஸ்பத்திரியிலிருந்து வெளியே வந்தேன். அப்போது என் கணவர் அங்கு வந்தார். அது அவரது குழந்தை என்பதை அவரால் மறுக்க முடியவில்லை. ஏனென்றால் அது அவரைப் போலவே இருந்தது. எப்படியோ அங்கிருந்து வெளியே வந்தேன். அந்த ஆஸ்பத்திரியிலிருந்து அவரோடும் என் குழந்தையோடும் வெளியேறினேன். டேவிட் அவரது பெயராகும். அப்போது போக ஒரு இடமில்லை, ஒரு வீடு இல்லை, எங்கே போவதென்றும் புரியவில்லை.
அதை வெளிப்படையாக சொல்கிறேன். உள்ளபடியே ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு எனக்கு வீடு இல்லாமல் இருந்தது. நான் நிறை மாத கர்ப்பிணியாக இருந்தபோது அவர் என்னோடு வாழவில்லை. மேலும் என் வேலையை விட்டுவிட்டேன். என் மீது அக்கறை காட்ட யாரும் இல்லை. தனிமை என்ன என்பதை அப்போது நான் உணர்ந்தேன். எனக்கு சிகை அலங்காரம் செய்பவரோடு நான் தங்கியிருந்தேன். அவர் என் தாயை போன்றவர். ஆனாலும் அப்போது நான் தனிமையை உணர்ந்தேன். அதன் பிறகு அநேக நாட்கள், அநேக மாதங்கள், அநேக வருடங்கள் என் வாழ்வில் கழிந்தது. அந்த துயரத்திலிருந்து விடுபட்டேன். இப்போது தேவன் என் வாழ்வில் செய்திருப்பதை பற்றி நான் வாய் விட்டு சொல்கிறேன். என் வாழ்வின் ஒவ்வொரு தருணத்திலும் தேவன் என்னோடு இருந்தார். நன்றாய் கவனியுங்கள், எல்லோருக்கும் நம்பிக்கை உள்ளது. எதையும் பாதியில் கைவிடாதீர்கள். தேவனிடம் உங்களுக்கான ஒரு நல்ல திட்டம் உள்ளது. நீங்கள் எதையும் கைவிடாத வரையில் நரகத்தில் உள்ள எந்த பிசாசும் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. நீங்கள் இப்படி சொல்ல வேண்டும், இதை நான் கடக்கிறேன், நான் கீழே செல்ல மாட்டேன், நான் கடந்து செல்வேன். நான் நான் நான். <laughs> உங்களுக்கு நன்றி. வேதத்தில் உள்ள பலவிதமான மக்களை பற்றி நான் நினைப்பேன். யோசேபு நடுவிலிருந்து தொடங்கினான். குழியிலிருந்து மீண்டு வந்து மாளிகைக்கு சென்றான். மோசே நடுவிலிருந்து தொடங்கி எகிப்தை கடந்தான். கடைசி நாள் இரவில் மீண்டும் தான் புறப்பட்ட இடத்திற்கே திரும்பி வந்தான். பிறகு தன் வாழ்வில் தேவனின் அழைப்பை நிறைவு செய்துவிட்டு அவன் சொன்னான், நான் மகிழ்ச்சியோடு என் பயணத்தை முடித்துள்ளேன். ஆபிரகாம் அவன் வீட்டிலிருந்து வெளியேறினான். அதன் பிறகு எல்லாமே அவனுக்கு சாத்தியமாயிருந்தது. ஏனென்றால் தாம் உடன்படிக்கை செய்யக்கூடிய ஒருவனை தேவன் தேடி தேர்ந்தெடுத்தார். தொடக்கத்தில் அவன் தனிமையில் எல்லாவற்றையும் செய்தான். சொல்வதை கவனமாய் கேளுங்கள். உங்கள் வாழ்வில் தேவன் எதையாவது செய்ய விரும்பினால் சிலவற்றிலிருந்து உங்களை அவர் பிரிப்பார். மீண்டும் சொல்கிறேன், சிலவற்றிலிருந்து உங்களை பிரித்து வைப்பார். அந்த மாதிரி நேரங்களில் தேவனுக்கு சம்பந்தமில்லாதவர்களிலிருந்து அவர் உங்களை பிரிப்பார். எனவே தனிமை என்பது உங்களை கொல்லும். உங்களிடம் ஒன்று சொல்கிறேன், உங்களுக்கு யாருமே இல்லை என்றால் தேவனோடு உங்களை நன்றாக அறியுங்கள். எனவே நாம் மீள வேண்டிய ஒன்று, நான் தனிமையில் உள்ளேன் என்று சொல்வது. எனவே மோசமான முடிவு எடுப்பதை நாம் நிறுத்துவோம். ஏனென்றால் நாம் தனிமையில் இருந்து செய்யும் காரியங்கள் நம் வாழ்வை சீர்குலைக்கும். எனவே எதையும் கைவிடுவதை நாம் நிறுத்துவோம். நாம் எஸ்தர் சிறிய பெண்ணாக இருந்தபோது தனிமையில் இருந்தாள். அவள் வாழ்விற்கான ஒரு திட்டம் அவளிடம் இருந்தது. ஆனால் திடீரென்று அவள் திட்டத்தில் தேவன் குறுக்கிட்டார். <laughs> நீ அதை செய்வதை நான் விரும்பவில்லை, இதை செய்வதையே விரும்புகிறேன் என்றார். அது ஆபத்தானதாக எதிரொலித்தது.
ஆனால் எஸ்தர் ஒரு நாட்டையே காப்பாற்றினாள். ஏனென்றால் அவள் அதை நடுவிலிருந்து தொடங்கினாள். தேவன் எல்லா வசதியும் உள்ளவர். தேவனிடமிருந்து வசதியை பெறுவதை பற்றி சில நிமிடங்கள் உங்களுடன் பேச விரும்புகிறேன். இன்று காலை பெறுவதை பற்றி நான் நினைத்தேன். எனவே பெறுவதற்கும் வாங்குவதற்கும் உள்ள வேறுபாடு பற்றி போதிக்க நான் விரும்புகிறேன். எப்போதும் எதையாவது பெறுவதற்கு முயற்சிக்கிறோம். உங்களுக்கு சுகமளிப்பு கிடைத்ததா? உங்களுக்கு முன்னேற்றம் கிடைத்ததா? நீங்கள் காப்பாற்றப்பட்டீர்களா? அது முற்றிலும் தவறான அணுகுமுறை. அவரை பெற்ற அநேக மக்களுக்கு தேவனின் பிள்ளைகளாகும் வல்லமையை அவர் வழங்கியுள்ளார். நாம் கிருபையை பெறுகிறோம். நம் பாவங்களுக்கான மன்னிப்பை பெறுகிறோம். நீங்கள் தேவனின் பிரசனத்தில் இருக்கலாம். காரணத்தோடு கூட அவரின் பிரசனத்தில் நீங்கள் இருக்கலாம். மனம் போனபடி பேசும் ஒரு மதவாதி போல் நான் பேசவில்லை. நாம் தேவனின் பிரசனத்தில் இருக்கும்போது எதையும் நாம் உணராமல் இருக்கலாம். ஆனால் நாம் எங்கிருந்தாலும் வசதியோடு இருக்கலாம், அமைதியாக இருக்கலாம். நீங்கள் வார்த்தையை விசுவாசித்தால் இப்படி சொல்லுங்கள், விசுவாசத்தால் இன்று உமது ஆறுதலை நான் பெறுகிறேன். நான் புண்பட்டுள்ளேன், நான் நிராகரிப்போடு உள்ளேன், நான் புறக்கணிக்கப்பட்டுள்ளேன், மக்கள் என்னை ஏமாற்றியுள்ளனர். ஆனால் நீர் என்னோடு உள்ளீர். உம்மில் நான் ஒரு புதிய பிறவியானேன். ஒரு சமநிலையில் என்னை நான் எப்போதும் நேசிப்பேன். உமது ஆறுதலை நான் பெறுகிறேன். நீரே ஆறுதல் வழங்கும் தேவன். அதை இப்போதே நான் பெறுகிறேன். தேவன் எப்போதும் நம்மோடு உள்ளார். நாம் நம்மோடு இருந்தால், நாம் நம்மோடு இணக்கமாக இருந்தால், நாம் தனிமையை உணர வேண்டிய ஒரு அவசியம் இல்லை. நாம் மகிழ்ச்சியோடு இருக்கலாம்.
இந்த ஊழியத்தை உலகமெங்கும் சாத்தியமாக்கும் நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு www.jmmindia.org உங்கள் ஜெபத் தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.